மறுக்கும் காலை வணக்கம் வைகாசி இருபத்தி எட்டு திங்கள் கிழமை பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசி பலன்கள் மேஷம் ராசி அன்பர்களே செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும் மற்றவர்களின் மற்றும் புரிந்து கொள்வீர்கள் பயணம் குறித்த எண்ணங்கள் மேம்படும் தாய்வழி உறவினர்களுடன் செல்லவும் வந்த ஆர்வமின்மை குறையும் மனை சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும் ஆர்வமின்மையான நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம் அஸ்வினி அனுபவம் வெளிப்படும் பரணி அனுசரித்து செல்லவும் கிருத்திகை விவேகத்துடன் செயல்படவும் ரிஷபம் ராசி அன்பர்களே திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும் செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும் மறைமுக தடைகளை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள் உடல் ஆரோக்கியம் ஏற்படும் சேமிப்பு குறித்த சில நுட்பங்களை அறிவீர்கள் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள் ஓய்வு நிறைந்த நாள் ஆதிஷ்ட திசை மேற்கு ஆதிஷ்ட எண் எட்டு ஆதிஷ்ட நிறம் பச்சை நிறம் கிருத்திகை நெருக்கடிகள் மறையும் ரோகிணி ஆரோக்கியம் மேம்படும் மிருக சீரிஷம் வெற்றிகரமான நாள் மிதுனம் ராசி அன்பர்களே பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும் தம்பதிகளுக்குள் அனுசரித்து நடந்து கொள்ளவும் தந்தை வழியில் அலைச்சல்கள் ஏற்படும் வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும் இறை பணிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உண்டாகும் மனதளவில் சிறு சிறு தோன்றி மறையும் ஆசை மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம் மிருக சீரிஷம் நெருக்கடிகள் குறையும் திருவாதிரை அலைச்சல்கள் ஏற்படும் புனர்பூசம் குழப்பங்கள் மறையும் கடகம் ராசி அன்பர்களை எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும் மற்றவர்களின் கருத்துக்களால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் அமையும் விவேகமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும் வியாபார பணிகளில் சில புதிய அனுபவம் உண்டாகும் ஜெயம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம் புனர்பூசம் அனுசரித்து செல்லவும் மாற்றமான நாள் அனுபவம் உண்டாகும் சிம்மம் ராசி அன்பர்களே கணவன் மாணவிக்கிடையே அனுசரித்து செல்லவும் வெளி உணவுகளை தவிர்க்கவும் சகோதரர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும் ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும் நினைத்த பாணிகளில் சில தடைகள் தோன்றி மறையும் ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும் கோபம் மறையும் நாள் ஆதிஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் மகம் அனுசரித்து செல்லவும் பூரம் கருத்து வேறுபாடுகள் மறையும் உத்திரம் சேமிப்புகள் குறையும் கன்னி ராசி அன்பர்களே மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும் முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் ஏற்படும் வாழ்க்கை துணையினால் மகிழ்ச்சியான சூழல் அமையும் சகோதரர்களின் வழியில் எதிர்பாராத சில உதவிகள் நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும் உறவினர்களின் வழியில் சில விரயங்கள் உண்டாகும் கீர்த்தி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் உத்திரம் கவலைகள் குறையும் அர்த்தம் அறிமுகங்கள் ஏற்படும் சித்திரை விரயங்கள் உண்டாகும் துலாம் ராசி அன்பர்களே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள் தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும் உறவுகளிடத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது வியாபாரத்தில் சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள் நிர்வாகத் துறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும் முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விளக்கும் விவேகம் வேண்டிய நாள் அதிர் திசை மேற்கு அதிர்ஷ்ட நிறம் வெளி நில நிறம் சித்திரை ஆவணங்கள் கிடைக்கும் பிறக்கும் விசாகம் தாமதங்கள் விளக்கும் விருச்சிகம் ராசி அன்பர்களே உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள் விவசாயம் சார்ந்த செயல்களில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள் ஓரளவு குறையும் உறவினர்களின் அலிச்சல் ஏற்படும் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும் பொறுப்பை வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம் விசாகம் ஆதரவான நாள் அனுஷம் லாபகரமான நாள் கேட்டை அன்பு அதிகரிக்கும் தனுசு ராசி அன்பர்களே குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும் வியாபார பணிகளில் அலைச்சல் மேம்படும் கருத்துக்களை வெளிப்படுவதில் வெளிப்படுத்துவதில் சூழ்நிலை அரிசி செயல்படவும் உத்தியோக பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது அக்கம் பக்கம் வீட்டாரிடம் அனுசரித்து செல்லவும் விரயம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம் மூலம் பொறுமையுடன் செயல்படவும் போராடும் அலைச்சல் மேம்படும் உத்திராடம் விவேகத்துடன் செயல்படவும் மகரம் ராபி அன்பர்களே கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள் உடன் இருப்பவர்களால் நன்மை உண்டாகும் விருப்பமான பொருட்களை வாங்கி மகள்வர்கள் புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும் மறைமுக திறமைகள் வெளிப்படும் விவசாய பணிகளில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கும் அன்பு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம் புத்திராடம் நன்மை உண்டாகும் திருவோணம் ஆதாயம் ஏற்படும் ஆலோசனைகள் கிடைக்கும் கும்பம் ராசி அன்பர்களே மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவீர்கள் நெருக்கடியான பற்று வரவுகள் அதிகரிக்கும் சில புதிய வாய்ப்புகளால் மாற்றங்கள் உண்டாகும் திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும் லாபம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் பிரச்சனைகள் குறையும் மாற்றங்கள் அனுசரித்து செல்லவும் மீனம் ராசி அன்பர்களை குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும் பூர்வீக விஷயங்களில் சில தெளிவுகள் உண்டாகும் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும் உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும் மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும் திறமை வெளிப்படும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் பொன்னிடம் ஊரட்டாதி தெளிவுகள் உண்டாகும் ஒத்திரட்டாதி ஆதாயம் ஏற்படும் ரேவதி கனவுகள் பிறக்கும் தமிழ்நாடு இபேப்பர் டாட் காம் சேனலுக்காக நான் உங்கள் வித்யா நன்றி